விளங்குதா அதுவா வெண்டைக்கு எங்கட பிள்ளைகளுக்கு ஒன்றைதான் படிச்சு கொடுத்துருக்கோம் ஓயல் எழுதி ஏல் எழுதி ரிசு கிடைக்கும் தொழில் கிடைக்கும் அந்த ஒன்றோட சேர்த்து இந்த ஆறையும் படிச்சு கொடுங்க அந்த ஒன்றோட சேர்த்து இந்த ஆறையும் படிச்சு கொடுங்க சகோதரர்களே ரிஸ்க் அடைகிறதுக்கு ஏழு முறைக்கு எத்தனை முறைக்கு இருக்கு ரிஸ்க் அடைய நாங்க இன்றைக்கு செய்யறது ஒரே ஒரு முறை தான் அந்த ஏழுல ஒன்றை தான் செய்யறோம் நம் ஆறு மிச்சமா இருக்குது رزق أذاي رتيك ولي إيمان تقوى إيمان تقوى الله قرآن له سورة الأعراف تنوتي أعراف الآية لا ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض ورور واسجل الله وبيان دين أذبحان ورور பெண்கள் ஆண்கள் பிள்ளைகள் ஊர்ல இருபது பேரும் தப்புவாவோட வாழோடு அல்லாஹ் சொல்றான் வானம் பூமியுடைய பறக்கத்தை இறக்குவேன் முதலாவது ரிஸ்குடைய வாசல் இரண்டாவது சகோதரர்களே தவக்குள் அல்லால நம்பிக்கை இவனு தைமியா ரஹிமஹுல்லா சொல்றாங்க எங்கட காலத்தில் நாங்கள் பார்த்தோம் நோயாளிகள் மருந்தால சுகமாகிறது இல்லையா அந்த காலத்து ஹிஜிரி எண்ணூறுல தொள்ளாயிரத்துல அப்ப எதால சுகமாகிற துவா ஓதி ஓதி சுகமாகிறது ரெண்டாவது குருவான் ஆயத்து ஓதி ஓதி சுகமாக்குறது மூணாவது அல்லாவ நம்பி சுகமாக்குறது இந்த மருந்தால சுகமாக்குற முறை இப்ப வந்தது நாலாவது ஒரு முறை மூணு முறை இருக்கு தவக்குள் யாரை நம்புறது நபியவங்க சொன்னாங்க ஹதீதில் لو انكم تتوكلون على الله حق توكله நீங்க அல்லாஹ்வை நம்பற மாதிரி நம்பினா பறவைகளுக்கு ரிஸ்க் தரத போல அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்க் தருவார் எந்த பறவைக்கும் கடரிக்குதா எந்த பறவைக்கும் சொப்பிருக்குதா எந்த பறவைக்கும் நிரந்தரமான வருமானம் இருக்குதா ஏன் பரமே சொன்னாங்க தகுது ஹிமாஸன் காலையில அந்த பறவை வயிitrile ஒண்டும் இல்லாம போகுது இரவையில வயிறு நிரஞ்சி வருது நேத்து சாப்பிட்டு போட்டு மிச்சம் வச்சி போட்டு வந்துச்சா பறவை நாளைக்கு வந்து தின்க்கணும் என்று தவக்குல் சகோதரர்களே ரெண்டாவது முறை இது நம்பர் 2 நம்புங்க அடி விட்டு ஆனா நம்புறவங்க அமல் செய்வாங்க ரெண்டாவது முறை ரிசுக் தவக்குல் அல்லாஹ் குர்ஆன்ல ஓமை தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு யார் அல்லாஹ்வ நம்புவாரோ அல்லாஹ் போது ரெண்டாவது முறை மூன்றாவது முறை இஸ்திஃபார் இன்றைக்கு நீங்க சஹர் கிளம்பி ஆயிரம் இஸ்திஃபார் செய்ய போறீங்க என்ன ரிஸ்க் விசாலமடைய அல்லாஹ் ரிஸ்க் தருவான் சூரா நூஹ் அடுத்து பாருங்க அல்லாஹ் சொல்றான் فقلت استغفروا ربكم إنه كان غفارا يرسل السماء عليكم مدرارا ويمددكم بأموال وبنين ويجعل لكم أنهارا استغفار سيئا إن نمالفئي ذي لولورتك آه ملوري يقول استغفار سي மியூசிக் எல்லாம் போதும் பாட்டு படிச்சதெல்லாம் போதும் பாட்டு படித்தவனை கொண்டு வந்து இஸ்தீஃபார் செய்ய வைங்க முதலாவது இஸ்தீஃபார் செய்ய வைங்க மழை பெய்யும் இல்லாடி பெய்யாது மழை ஜக்காத்த கொடுக்க சொல்லுங்க மழை பெய்யும் எல்லாரும் அல்லா சொல்றான் மூணாவது முறை இஸ்தீஃபார் செய்யுங்க இஸ்தீஃபார் செஞ்சா மழை பொழியும் புல்ல இல்லாதவனுக்கு பிள்ளை கிடைக்கும் ஆறுகளில் தண்ணி ஓடும் இஸ்திஃபாரால் இது மூணாவது நாலாவது சகோதரர்களே துவா நாலாவது என்ன ரிஸ்க் அடையிறதுக்கு துவா ஹசரத் ஈசா அலை இஸ்லாம் ஈசா அலை இஸ்லாம் பனு இஸ்ரவேல சொல்றாங்க நான் துவா கேட்க போறேன் வானத்திலிருந்து சாப்பாடு இறங்க போகுது இறங்குமா அல்லாஹ் சரியானவங்க ஊர்ல இருந்தா இறங்கு

தட்டறக்கலாம் நபிசல்லாஹு அலைவு செல்லமுடைய காலத்தில் ஒரு சஹாவியை கட்டி வச்சு இவர் துவா கேட்கிறார் யாழ்லா தண்ணி தா யாழ்லா தாகமா இருக்கு துவா கேட்கிறார் என்ன நீங்க வானத்தால் இறங்குமான்னு கேட்டது எனக்கு தான் உறுதி நான் கண்டிருக்கேன் உங்களுக்கு சொல்றேன் நான் வானத்தால் இறங்குமான்னு கேட்டா நீங்க நம்புறதுக்கு சொல்றேன் வேற ஒன்று எந்த சந்தேகத்துக்கு சொல்லலை நான் இப்ப வெள்ளானக்கும் தண்ணி வருது அப்படியே கையை கட்டித காஃபியில் கட்டி வச்சிட்டாங்க அப்படியே வாய்க்கிட்ட வந்து அப்படியே வாலி அப்படியே பனிடு அதை குடிக்கிறார் அதை குடிச்சோட மேல தண்ணி சொல்றார் அந்த சஹாபி அண்டையோட இந்த தாகம் வாழ்க்கையில் போயிடுச்சு

கேட்டாங்க மரியம் அண்ணா உங்களுக்கு வெற்றத்தை கொண்டு போயிருக்கிறாங்க மக்கள் எங்கேயும் கிரேப்ஸ் இல்லை அல்லா தந்தார் போதும் அஞ்சு சம்பவம் நம்போ இந்த துவாவால் எனக்கு ரிசு கிடைக்கும் இது சகோதரிகளே நாலாவது அஞ்சாவது ரிஸுக்கு எடுக்கு என்ன செய்யணும் தெரியுமா செலவழிப்போம் உங்கள்கிட்ட இருக்குது நூறு ரூபா ஐம்பது ரூபா சதக்கா குடுக்க திரும்ப வரும் இந்த சதக்காரி இருக்குது போல் எடுத்து செவருக்கு அடிக்கிற மாதிரிதான் ஒரு போல செவருக்கு அடிச்சா பத்து போல் வர மாதிரி தான் சதக்கா அல்லாஹ் குரான்ல சொல்றான் வம அ ஃபப்துமி ஷெய் இன் ஃபஹோ ஐயோ ஓஹோ ஹை ரொட்ராசு தேன் நீங்கள் செலவழிச்சா திரும்ப தருவேன் நான் ரிஸ்க் தாரவர்களில் சிறந்தவன் புள்ளையில பழப்பான் வெள்ளிக்கிழமை சமைச்சி கொடு ஆக்களை கூட்டிட்டு வா சாப்பாட்டுக்கு வீட்ட வரக்கச் ரிஸ்க்கில வரக்கச்சு கொடுத்து கொடுத்து பார்க்கும் செக் பண்றதில்ல அல்லா தாரானா தாரானா இல்ல பயம் இல்லாமல் கொடுங்க நூறுரூவாவ

தொழுக முடிஞ்ச சம்பாதிக்க இது ஆறாவது முறை ஏழாவது முறை சகோதரர்களே ரிஸ்குடைய குடும்பத்தோட சேர்ந்து வாழ்வோம் குடும்பத்தோட அவன் வெறுக்கட்டும் அவள் வெறுக்கட்டும் தங்கச்சி வெறுக்கிறாள் நானா வெறுக்கிறாள் நாம சேர்ந்து வாழ் ஏன் நபி அவங்க சொன்னாங்க மன் அஹப் ஐயுபு ரிஸ்கி

வரக்கத்தில் ரிசிக்கல நான் ஒண்டத்தான தேடுறோம் ஏழு வழியால வரும் ஈமானால வரும் தக்குவாவால வரும் ஒரு வழி தவக்குலால வரும் ரெண்டாவது வழி மூணாவது இஸ்திஃபாரால வரும் நாலாவது துவாவால வரும் அஞ்சாவது என்ன செலவழிக்கிறதால வரும் ஆறாவது என்ன உழைக்கிறதால வரும் ஏழாவது குடும்பத்தோட சேர்ந்து நடக்கிறதால வரும் இன்றைக்கு வருது ஒரு ஏதால வருது காலையிலிருந்து முயற்சி பண்றோம் ஆட்டா ஓடுறோம் நெல் வியாபாரம் பண்றோம் அந்த வியாபாரம் பண்றோம் இந்த வியாபாரம் பண்றோம் காலையிலிருந்து ஜப்பு போறோம் ஒன்றாட வருது மற்ற ஆடும் சகோதரர்களே மிச்சமா இருக்குது முயற்சி பண்ணுங்கல்லாம் ரிஸ்க தருவார் வானத்தில் இருக்கு அந்த தருவார் குர்வான் நூற்றி இருபத்தி மூணு இடத்த ரிஸ்க்கை பத்தி பேசுறாங்க எத்தனை இடத்துல

الله سبحانه وتعالى نل الرزق يوم ويرند سرقة يوم نمكين سباق